உயிரே உயிரே உன்னை விட எதுவும் உயிரில் பெரிதாயில்லை.
என்னடி பொண்டாட்டி, இன்னைக்கு காலையிலே மெசேஜ் பண்ணிருக்க?
சும்மா தாண்டா பண்ணேன். அம்மா தோட்டத்துக்கு போயிருக்காங்க, ஸோ உனக்கு மெசேஜ் பண்ணேன்.
சொல்லுடி, என்ன பண்ற?
எனக்கு காலேஜ் இன்னைக்கு லீவு தான், நான் வீட்டில் தான் இருக்கேன்.
லீவா? உனக்கு மட்டும் லீவா? எனக்கு காலேஜ் உண்டு.
எங்கள் காலேஜில் இன்றைக்கி ஐ கேம்ப் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அதனால லீவ் விட்டுட்டாங்கடா. வீட்டில் தான் இருக்கேன்.
அப்புறம்டி, இன்னும் சிம் ஆக்டிவேட் ஆகலையா?
இன்னும் ஆகலடா. மெசேஜ் வந்திருக்குது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகும்னு. அதனால தான் நான் அம்மா ஃபோன்லேருந்து பண்ணேன்.
அப்புறம்டி ஜானு, இங்கே எங்கள் காலேஜில் எல்லாருமே பேர் பேராக சுற்றுவாங்க தெரியுமா? எல்லாரும் ஜோடி ஜோடியாக இருப்பானுங்க. எனக்கு கஷ்டமாக இருக்கும். ஏய், நீயும் இங்கே வந்துருடி, எங்கள் காலேஜில் ஜாயின் பண்ணிடுறி.
அப்படியா? நீ பொள்ளாச்சி வந்துரு. பொள்ளாச்சியில் இங்கே மென்ஸ் காலேஜ்லாம் இருக்குது, அங்கே ஜாயின் பண்ணிக்கோ.
மென்ஸ் காலேஜா? மென்ஸ் காலேஜ்க்கெலாம் யாராவது போவானுங்களா? நீ வேணா உமன்ஸ் காலேஜில் இரு, நம்மளுக்கெல்லாம் கோ எஜுகேஷன் தான்.
ஏன் அப்படி?
அது அப்படிதான். சரி, அப்புறம் சொல்லு, வேற என்ன பண்ணிட்டு இருக்க?
செமஸ்டர் உனக்கு எப்போ ஸ்டார்ட் ஆகுது?
நெக்ஸ்ட் வீக் ஸ்டார்ட் ஆகுதுடி. சாப்டர்ஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க, நாங்கள் தான் ப்ரிப்பேர் பண்ணணும். ஏ ஜானு, உனக்கு ஒன்று தெரியுமா? நான் அன்னைக்கு உன்னை பார்க்க வந்தேன்ல, அன்னைக்கு எங்கள் அப்பா காலேஜுக்கு வந்திருக்கிறாங்கடி.
அப்புறம்
அப்புறம் என்ன, நான் வேற ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன்ல உன் கூட இருந்ததுனால. பசங்க கால் பண்ணியிருக்கானுங்க, சுவிட்ச் ஆஃப்ல இருந்தது. அப்புறம் நான் எப்பயும் போல வீட்டுக்கு வந்து அம்மா கிட்ட சொல்லிட்டு நான் தூங்கிட்டேன். காலையில எழுந்து காலேஜ் கிளம்பிட்டு இருக்கிறேன், அப்பா கூப்பிடுறாங்க.
அப்புறம்
அப்புறம் ஒரு வழியா சமாளிச்சுட்டேன். அவன் நல்லா மாட்டிப்பேன்னு நினைச்சேன் நான்.
மாட்டியிருந்தா என்ன பண்ணியிருந்திருப்ப?
மாட்டிட்டு இருந்தா என்னமோ ஜாலியா தாண்டி இருக்கும். நம்ம கல்யாணம் ஆயிடும்ல.
கல்யாணமா? அவ்வளோ அவசரமா உனக்கு? ஸ்டடீஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணும்ல.
டீஸ் கம்ப்ளீட் பண்ண வேண்டியதுதான். அதுக்காக வீட்டில் மாட்டிட்டா என்ன பண்றது? பிரிஞ்சா இருக்கிறது.
இவன் என்னடா ஓரமா நின்று சைடு வாங்கிட்டு இருக்கான்?
என்னால பிரிஞ்செல்லாம் இருக்க முடியாது.
என்ன அவ்வளோ பிடிக்குமா என்ன?
ஆமா.
எவ்வளோ பிடிக்கும் என்ன?
ஆ ஆ. ம்.
என்ன எந்த அளவுக்கு பிடிக்கும்?
ஏ ஆமா ஆமா ஆமா.
ஆமாவா? வாயை திறந்து சொல்லு, எவ்வளோ பிடிக்கும்?
ஆ ஆ. விக்கி விக்கி நல்லா இருக்கான். விக்கி தான் இருக்கிறான். அவன் தான் வந்து பார்த்துட்டு இருக்கிறான்.
என்னை எவ்வளோ பிடிக்கும் சொல்லு. அம்மா அம்மா சொல்லாமல் வாயை திறந்து சொல்லு.
விக்கி ப்ரோ வந்திருக்கிறாரு, பார்த்துட்டு இருக்கிறாரு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. என்ன எவ்வளோ பிடிக்கும் சொல்லு.
நீ தாண்டி எனக்கு உயிர். இவன் நிக்கிறானே, இவன்லாம் எனக்கு. ஜானு, நான் அப்புறமா பேசுறேன்டி. ராகு காலமும் யமகண்டமும் சேர்ந்து வந்திருக்குது. டைம் சரியில்லடி. மச்சான் வாடா மச்சான், கேண்டீன் போகணுமாடா?
ஆமா, ஃபோனில் என்ன பேசிட்டு இருந்த?
ஃபோனில் நான் ஜானு கிட்ட பேசிட்டு இருந்தேன். அவ படிச்சிட்டியான்னு கேட்டா, இல்லடி நீ சொல்லி கொடுத்தா படிப்பேன்னு சொன்னேன். அவ சரி நைட் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணு, அதை பார்த்து டவுட்ஸ் கிளியர் பண்றேன்னு சொன்னான். அ- அவ்வளோதான்.
அப்படியா பேசுன? எனக்கு எல்லாம் காதுல விழுந்துச்சு.
மச்சான் காதுல விழுந்துச்சா? அப்ப நான் திருப்பி சொல்ல வேண்டாம்ல?
என்னடி காலேஜ் ஃபுல்லாக ஒரே காசி போயிட்டுருக்கு. ராம் கல்யாணம் பண்ணிட்டானா என்ன? சீனியர். ஆ என்ன தயங்குற சொல்லு. கல்யாணம்லாம் இல்லை சீனியர், அந்த பொண்ணை பார்க்க தான் போயிருக்கிறான். அது தெரியாமல் இவங்கெல்லாம் சொல்லிட்டாங்க. பார்க்க போயிருக்கானா? ஆ, அப்புறம் உன்னை பார்க்குறானா இல்லையா? சீனியர், உன்னையும் பார்க்கணும். அந்த மாதிரி ஒன்று பண்ண முடியாதா என்ன? சீனியர். ஆமாம், நீ ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்தியே, அந்த ஃபோன் நம்பர் ஒர்க்கே ஆகலையே. சீனியர், அந்த நம்பர் தான் அவன் ஃபோனில் சேவ் ஆகிருந்தது, அதை தான் நான் எடுத்து கொடுத்தேன். அப்படியா? அந்த நம்பர் சுவிட்ச் ஆஃப்னு சொல்லுது. தெரியல சீனியர், அந்த நம்பர் தான் அவன் சேவ் பண்ணி வச்சுருந்தான். அந்த நம்பருக்கு தான் ரொம்ப நேரம் கால் பேசிகிட்டு இருந்தான். அதை தான் நான் உங்களுக்கு எடுத்து கொடுத்தேன். அப்படியா? ம். ஆமாம், என்ன அப்பப்போ அவளையே பார்க்க போயிட்டு இருந்தா அப்புறம் எப்படி? சீனியர், அவளையே பார்க்க போயிட்டு இருந்தா எப்படி அவன் திரும்பி பார்ப்பான்? உன்னையும் பார்க்க வைக்க வேண்டாமா நீ? சீனியர், அவன் லவ் பண்ணுறான். ஆமாம், அவன் லவ் பண்ணுறான். நீ என்ன பண்ணுற? ம் சொல்லு. நான் அவனை லவ் பண்ணுறேன். லவ் பண்ணுறல, அவன் உன்னை திரும்பி பார்க்குற மாதிரி பண்ணு. சீனியர், அவன் பையன் தானே, பொண்ணை எப்படி திரும்பி பார்க்காம இருப்பான்? சீனியர், எல்லா பசங்களும் பொண்ணை திரும்பி பார்ப்பாங்கடி. திரும்பி பார்க்க வச்சா பார்ப்பானுங்க. எல்லா பூனைக்குட்டியும் திருட்டு பூனைக்குட்டி தான். சீனியர், என்ன சொல்கிறீங்க? எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறதுனால தான் உனக்கு நான் சீனியர். நீ தான் அவன் பக்கத்தில் இருக்க, உன்னை தான் அவன் அதிகமாக பார்த்துட்டு இருப்பான். ம், உன் ஞாபகங்களை உன்னால் அதிகமாக கொடுக்க முடியாதா என்ன? இதுக்கான சுச்சுவேஷனை ஏற்படுத்துங்கிறேன். எனக்கு புரியலை சீனியர், கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன். நீ பொண்ணுடி, அவன் பையன்தான். புரியலையா உனக்கு? பூனைக்கு என்ன பிடிக்கும் தெரியுமா? பால் பிடிக்கும்.
மீன்லாம் பிடிக்கும், அதுதான் சாப்பிடும். இந்த பூனைக்கு என்ன பிடிக்கும்னு தெரியுமா? அவனுக்கு ஃபுட்பால் பிடிக்கும். அப்புறம் அவனுக்கு கார் ஓட்ட ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. ஏய், நீ இவ்வளோ தத்தியாக இருந்தால் எப்படி அவன் உன்னை நினைக்க வைக்கிறதுக்கு மயங்க மாட்டானா என்ன? சீனியர், ஆமாண்டி, உன்கிட்ட என்ன குறைச்சல்? உன்கிட்ட இல்லாத அழகா அவள்கிட்ட இருக்க போது உன்னை விட அழகா என்ன அவ? சீனியர், எதுவும் தப்பே இல்லடி. நீ நினச்சதை அடையணும்னா எதுவும் தப்பு இல்லை. சீனியர், ஆ நீ மட்டும் அமைதியாக இருந்தேன்னு வச்சுக்கோ, அவள் எல்லா இடத்தையும் ஃபில் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாள். அவன் வேற அடிக்கடி பார்க்க போகிறாங்கிற, அப்புறம் எப்படி உன் நினப்பு வரும்? உன் நினைவுகளை நீ தானே உருவாக்கணும். அழுத்தமான நினைவுகளை பதிவாக இருக்கணும் இந்த நினைவு, புரியுதா? உன் நினப்பை பதிய வச்சிருங்கிறேன். சீனியர், நான் கிளாஸ்க்கு போகிறேன், டைம் ஆயிடுச்சு.
Hi sweetie, are you ready?
Hi.
போலாமா? அட்ரஸ் உனக்கு தெரியுமா?
ஆ, நான் சொல்கிறேன், போங்க.
கிஃப்ட் ஏதாவது வாங்கணுமா? என்ன ஃபங்க்ஷன் அது? அங்கிள் மார்னிங் தான் எனக்கு கால் பண்ணாங்க. அப்போ சொன்னாங்க ஈவினிங் ஸ்வேதாவை பிக்கப் பண்ணிக்கோ, ஸோ அவரால் கொஞ்சம் அட்டன் பண்ண முடியலன்னு சொன்னார். ஸ்வேதா, உனக்கு வண்டி தானே பிடிக்கும், அதனால தான் வண்டி எடுத்துகிட்டு வந்தேன். ஏன் எதுவுமே பேச மாட்டேங்கிற?
இல்லை, இப்போ பனிக்காலமாக இருக்குதுல்ல, அதான் ரொம்ப குளிராக இருக்குது. வண்டியில் போகும்போது இந்த காற்றடிக்குது.
ஓ காட், நீ வண்டியில் போகணுன்னு ஆசைப்பட்டே நான் வண்டி எடுத்துகிட்டு வந்தேன். அதர்வைஸ் உன் கார்லேயே நம்ம போயிருக்கலாம்ல. நம்ம வேணா மறுபடியும் வீட்டுக்கு போய் எடுத்துகிட்டு வந்துடலாமா?
இல்லை இல்லை, வேணாம்.
பரவாயில்லையா, நான் சீக்கிரமாக போயிடுறேன், போய் எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ஓகே.
எனக்கு நைன் ஓ கிளாக் ஷிஃப்ட்டு, அதுக்குள்ளே ஃபங்க்ஷன் முடிஞ்சிரும்ல?
ஃபங்க்ஷன் என்னோடது இல்லை, நான் டைமிங் சொல்கிறதுக்கு.
ஓகே, நான் உன்னை ட்ராப் பண்ணிவிட்டு ஆஃபீஸ் போகணும். எனக்கு ப்ராஜெக்ட் ரிலீஸ் இருக்குது, அதனால தான் கேட்டேன். I'm sorry.
Project ரிலீஸ்னால் நீங்கள் ஆஃபீஸ் போயிருக்கலாம்ல, ஏன் வந்தீங்க?
நைட் டைமாக இருக்கிறதுனால அங்கிள் என்னையும் உன் கூட இருக்க சொன்னாங்க.
நானே கேபில் போயிட்டு வந்துடுவேன்.
பட் இது அன்டைம் இல்லை ஸ்வேதா, அதனால டாடி சொல்லியிருப்பாங்க. இது யாரோட ஃபங்க்ஷன்?
என் அங்கிளோட டாட்டர், அவங்க யூஎஸில் செட்டில் ஆகிட்டாங்க. அங்கவே அவங்களுக்கு ஜாப், மேரேஜ் எல்லாமே ஆயிடுச்சு. நாங்களாம் யாரும் மேரேஜ்க்கு போக முடியலை, அதனால அவங்க இங்கே பார்ட்டி கொடுக்குறாங்க. Hi dear, how are you? Shweta, நீ எவ்வளோ வளர்ந்துட்ட, ரொம்ப பெரிய பிள்ளை ஆயிட்டடி. You are so cute also. Hello sister, எப்படி இருக்கீங்க? Happy married life. Hey, no formalities, nice to meet you guys. அது யார் ஸ்வேதா, உங்கள் ஃப்ரெண்டா? He is mister Sameer. அவங்க லண்டன்லேருந்து வந்திருக்காங்க, டேடியோட ஃப்ரெண்டோட சன். அவங்க ப்ராஜெக்டாக இங்கே சென்னை வந்திருக்காங்க. Hey hi.
Hi, congrats.
Shweta, Nimmi அக்காலாம் வந்திருக்காங்க பாரு, போ பார்ட்டி பண்ணு.
ஹை டே ஐஷு, எப்படி இருக்க? ஸ்வேதா, எவ்வளோ நாளாச்சு உன்ன? சிக்ஸ் மந்த் ஆயிடுச்சு நியர்லி.
ஏய், காலேஜ்லாம் எப்படிடி போகுது?
காலேஜா? அது போராக தான் போகுது. அம்மா, உனக்கு மேரேஜ் லைஃப் எப்படி போகுது? அதுவும் அப்படியே தான் போகுது. ஹஸ்பண்ட் வரலையாடி? ஏ இல்லடி, அவர் பிஸ்னஸ் ட்ரிப் போயிட்டாரு. நான் மட்டும் தான் வந்தேன்.
ஏய் ஸ்வேதா, நீ வர வர குண்டாயிட்டே வர.
நானா? எனக்கு ரொம்ப குளிருது, நம்ம சீக்கிரமாக வீட்டுக்கு போயிடலாமா?
ஓ காட், நான் அப்போவே சொன்னேன்ல, நான் போய் கார் எடுத்துகிட்டு வந்திருப்பேன். இப்போது என்னால் தான் உனக்கு இப்படி, நம்ம வண்டியில் வந்ததுனால தான் இப்படி. அந்த சில்னஸ் காற்று உனக்கு ஒத்துக்கல.
எனக்கு ரொம்ப ஷிவராக இருக்குது, சீக்கிரமாக போகலாம்.
ஸ்வேதா, நீ இந்த ட்ரெஸ் போட்டிருக்கிறதுனால தான் அப்படி இருக்குது போல். ஃபுல் ட்ரெஸ்ஸாக போட்டிருந்தேன்னா உனக்கு குளிராதுன்னு நினைக்கிறேன்.
ஸோ நீ என்ன மீன் பண்ணுற? நான் இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கிறதுனால தான் எனக்கு குளிரதா? நான் ட்ரெஸ் கவர் பண்ணி ஃபுல்லாக போட்டுட்டு வரணுமா? நீ அவுட்ஃபிட் பற்றி பேசுறியா?
ஏய், நான் உன்னோட அவுட்ஃபிட் பற்றிலாம் பேசலை. நீ குளிருதுன்னு சொன்னல, அதனால நான் சொன்னேன். இது கொஞ்சம் ஓப்பனாக இருக்குல்ல, அதனால அப்படி தான் சொன்னேன். இந்தா என்னோட கோட் போட்டுக்கோ.
எனக்கு வேண்டாம், உன்னோட கோட் வேண்டாம். நீ என் ட்ரெஸ்ஸிங்ஸ் பற்றி தானே பேசுகிற? Who gave rights for you? நான் இந்த மாதிரி தான் ட்ரெஸ் போடுவேன், இதை விட இன்னும் நல்லாவே போடுவேன். நீ இனிமே என் கூட வராத. உன்னை நான் பார்ட்டி கூப்பிடல.
ஸ்வேதா, நான் உன் ட்ரெஸ்ஸிங்ஸ் பற்றி பேசலடி. இது அன்கவர்டாக இருக்குது, அதனால உனக்கு குளிர் அதிகமாக இருக்குது. If it is கவர்ட்னா உனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு சொன்னேன்.
அப்படிலாம் இல்லை, நீ என்ன தான் மீன் பண்ணுற? என் அவுட்ஃபிட் பற்றி தான் மீன் பண்ணுற. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் இனிமேல் போடக்கூடாது சொல்கிறியா? போடுவேன், நீ என் கூட வராத.
ஆக்சுவலி உனக்கு இந்த ட்ரெஸ் நல்லாவே இருக்குது.
அப்படியா? நீ ரொம்ப பொய் சொல்கிற.
<laughs> அப்போ போடாத.
நான் போடுவேன், இந்த ட்ரெஸ் தான் போடுவேன். உன்னோட கோட் எனக்கு வேண்டாம்.
ஏய், இந்த கோட் போட்டுக்கோ, உனக்கு கொஞ்சம் குளிர் கம்மியாக இருக்கும்.
எனக்கு இப்போ குளிர்லாம் போச்சு. ஆம், ஓகே.
உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது, இதை போட்டுக்கோ.
எனக்கு வேண்டாம், நான் இப்போ ஐஸ்கிரீம் சாப்பிட போகிறேன்.
ஓகே, சாப்பிடு.
Hello baby, how are you?
Aunty, எப்படி இருக்கீங்க?
Yeah good. Daddy வரல?
டாடி துபாயில் இருக்காங்க, நான் தான் வந்திருக்கேன்.
Cool baby, you are so cute. Some drink?
Oh no aunty, எனக்கு ரொம்ப ஷிவரிங்காக இருக்குது, எனக்கு வேண்டாம். எனக்கு கூல்ட்ரிங்க்ஸ் ஐஸ்கிரீம் எதுவுமே வேண்டாம்.
It's not a cool drinks. உனக்கு ஷுவராக இருக்குது இல்லையா, அதெல்லாம் சரியாயிடும். இதை கொஞ்சம் குடி.
ஓ வேண்டாம் வேண்டாம்.
ஓ டார்லிங், கொஞ்சமாக குடி, ஒன்றும் பண்ணாது. உன்னோட ஷிவரிங்லாம் சரியாயிடும்.
No no.
Hello, யார் Rohit? Tell me.
Sameer sir, நீங்கள் எங்கே இருக்கிறீங்க?
நான் இப்போ கிண்டியில் இருக்கேன்.
சார், அந்த ரிலீஸ் பண்ணுற ப்ராஜெக்ட் எரர் காட்டுது. நீங்கள் லேப்டாப் வச்சுருக்கீங்களா?
இல்லை, நான் இப்போது ஃபங்க்ஷனில் இருக்கேன்.
அது எரர் காட்டுது, கோடிங் எரரில் இருக்குது.
ஓ
நீங்கள் நைன் ஓ கிளாக் ஷிஃப்ட் வந்துடுவீங்கல்ல? இப்போ டைம் எயிட் தேர்ட்டி ஆகுது.
தேர்ட்டியா?
சரி, நான் வந்துடுறேன் நான் வந்துடுறேன் நீங்கள் பார்த்துட்டே இருங்க, நான் வரேன். நான் லேப்டாப் எடுத்துகிட்டு வரல. நைன் ஓ கிளாக் வந்துடுவேன். அட்லீஸ்ட் நைன் ஃபிஃப்டீன்காவது அங்கே இருப்பேன். இன்றைக்கி ப்ராஜெக்ட் ரிலீஸ் பண்ணிடலாம்.
Okay sir.
ஏ ஸ்வேதா, அர்ஜென்ட் கால் எனக்கு. இன்னைக்கு ப்ராஜெக்ட் ரிலீஸ் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அதில் எரர் வந்துருச்சான். நான் இப்போ உடனே கிளம்பணும். If you don't mind, நீ கேபில் போறியா? நான் உன்னை வீட்டில் விட்டுட்டு நான் போகிறதுக்கு டூ ஹவர்ஸ் ஆகிடும். பட் எரர் நான் போய் ரெக்டிஃபை பண்ணிட்டு தான் ரிலீஸ் பண்ணணும். நைட்டு கால் இருக்குது, அதை நான் அட்டன் பண்ணணும்.
நான் ஏன் கேபில் போகிறேன்? நான் ஆட்டோவில் போவேன், நடந்து போவேன்.
நடந்து போவியா ஸ்வேதா?
ஆமாம், நான் நடந்து போவேன், கேபில் போவேன், ஆட்டோலையும் போவேன்.
என்ன சாப்பிட்ட?
நான் ஒன்றுமே சாப்பிடல. நிம்மி ஆண்டி ஜூஸ் கொடுத்தாங்க. இந்த ஜூஸ் சூப்பராக இருந்தது. அது மட்டும்தான் குடித்தேன். கொஞ்சோண்டு, ரொம்ப கொஞ்சம்.
ஓ காட், ஸ்வேதா, நீ கேபில் எப்படி போவ தனியா?
நான் தனியாக போக மாட்டேன். கேபில் டிரைவர் இருப்பாங்க, நான் இருப்பேன், கேப் இருக்கும்.
ஓ my God, உன்னை நான் தனியாக எப்படி விட்டுட்டு போகிறது? கிளைண்ட் கால் வேறு இருக்குது இப்போது. ஷிட்.
நான் தனியாக போக மாட்டேன். நான் கேப்லையும் ஆட்டோலையும் சேர்ந்து போவேன்.
ஓ காட். ஸ்வேதா, ஸ்வேதா, உன் ஃப்ரெண்டு யாராவது இங்கே பக்கத்தில் இருக்காங்களா?
பக்கத்துலையா? என் பக்கத்தில் ராம் மட்டும்தான் இருக்கான்.
ராம் உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கானா?
ஆமாம், வீடு பக்கத்தில் என் பக்கத்தில் இருக்கான்.
அவன் ஃபோன் நம்பர் கொஞ்சம் கொடு. உன் ஃபோன் எங்க?
Nine eight four one three six five one five.
ஏய், கரெக்டாக தான் சொல்கிறியா? இதுதான் அவனோட நம்பரா?
இதுதான் ராம் நம்பர்.
ஏய், ஃபோனை பார்க்காமலே சொல்கிற, கரெக்டாக தான் சொல்கிறியா?
நான் எப்போ கேட்டாலும் இந்த நம்பர் சொல்லுவேன்.
ஓ, அவன் உன் ஸ்கூல் ஃப்ரெண்டுன்னு சொன்னல, அது சேம் நம்பர் தான் வச்சுருக்கானோ? மெமரியில் இருக்கா உனக்கு? ஓகே, வெயிட் பண்ண.
Hi Sameer, right?
Ram, thank you so much, thanks for coming. See, எனக்கு இன்னைக்கு நைட் ப்ராஜெக்ட் ரிலீஸ் இருக்குது. நைன் ஓ கிளாக் நான் ஆஃபீஸ் ரீச் ஆகணும். அட்லீஸ்ட் நைன் ஃபிஃப்டீன்காவது போகணும். அது ப்ராஜெக்ட் ரிலீஸ் இருக்குது, இப்போ எரர் காட்டுதான். எனக்கு இப்போ தான் கால் வந்தது. ஸோ it's urgency. என்னோட லேப் நான் கையிலே தான் வச்சுருப்பேன். இன்றைக்கி நான் ஃபங்க்ஷன் வந்ததுனால அதை நான் கேரி பண்ணிட்டும் வரல. போய் இவளை நான் ட்ராப் பண்ணிவிட்டு ஆஃபீஸ் போனேன்னா டூ ஹவர்ஸ் ஆகிடும். அப்போ தான் இவ சொன்னால் அவள் வீடு பக்கத்தில் தான் உங்கள் வீடு இருக்குதுன்னு. ஸோ ப்ளீஸ் உங்களை தொந்தரவு பண்ண தான் நினச்சிக்காதீங்க. அவளை இப்போ தனியாக நான் அனுப்புகிற நிலமையில அவள் இல்லை.
What?
அவளுக்கு யாரோ ட்ரிங்க்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது அவள் தெரியாமல் குடிச்சிட்ருக்கா. அதனால அவள் கொஞ்சம் ரொம்பவே சைல்டிஷாக இருக்கா.
ஆம்.
இப்போ அவளை தனியாக கேப்லேயும் அனுப்ப முடியாது. அதனால தான் உங்களுக்கு கால் பண்ணி வர சொன்னேன். ப்ளீஸ் எதுவும் நினச்சிக்காதீங்க.
It's okay, you carry on. உங்கள் ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிருக்கும், நீங்கள் கிளம்புங்க. என் வீடு பக்கத்தில் தான் அவள் வீடு, நான் ட்ராப் பண்ணிடுறேன்.
Yeah, thank you so much.
ஸ்வேதா, நீ ரெஸ்ட் எடு, காலையில் பார்க்கலாம்.
ராம், நீ என் கூடவே இரு.
காலையில் காலேஜில் பார்க்கலாம்டி. ரெஸ்ட் எடு, தூங்கு கொஞ்ச நேரம்.
ராம், நீ என் கூடவே இரு. நீ என் கூட இருந்தா I feel better.
ஏய், டைம் ஆயிடுச்சுடி, நான் போகிறேன். நான் இன்னும் சாப்பிடல. அம்மா சாப்பிட சொல்லிட்டு போனாங்க. நான் அர்ஜென்ட்னு வந்துட்டேன். You take care D, படுத்துக்கோ.
ராம், நீ என் கூடவே இரு. எனக்கு பெட்டராக ஃபீல் பண்ணுறேனா.
Take rest, bye. Aunty, aunty,
தம்பி.
ஆண்டி, ஸ்வேதாக்கு ஏதாவது சாப்பாடு கொடுங்க. அவ இன்னும் சாப்பிடல.
சரிப்பா தம்பி.
அவ சாப்பிட்டதுக்கப்புறம் அவ கூட கொஞ்சம் படுத்து தூங்குங்க. அவ கொஞ்சம் தனிமையாக ஃபீல் பண்றா.
தம்பி, சரிப்பா.
அவளை பார்த்துக்கோங்க. நான் போயிட்டு வரேன்.
சரிப்பா தம்பி.
காதல் ஒரு நேசம், இரு உயிர் கூட்டில் ஒரு சுவாசம். புதுவானம் பல தேசம் செல்வோமே அன்பே வா. பகல் இரவாய் கண் விழித்திடவா, உனதருகே நான் பிழைத்திடவா.